இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக தெரியவில்லை. குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியான சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். கேது பத்தாவது வீட்டில் அமைவதும் சாதகமற்றதாக அமையும். உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் ஐந்தாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியாக வக்ர நிலையில் காணப்படுவார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். வாழ்க்கை முறை மற்றும் குடும்பத்தில் பல மாற்றங்கள் காணப்படும் மற்றும் வாழ்க்கை வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகள் முன்னேறும் மற்றும் உங்கள் தொடர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சியில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் உங்கள் நான்காம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு மனநிறைவுடன் நல்ல மகிழ்ச்சியும் கிடைக்கும். கேது உங்கள் பத்தாம் வீட்டில் அமைந்திருப்பதால் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் உங்கள் தொழில் தொடர்பாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். நீங்கள் நம்பிக்கையுடனும் முதிர்ச்சியுடனும் வாழ்க்கையை வாழ்வீர்கள். தொழில் துறையிலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். பரிகாரம்: வியாழன் அன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும்.